திருச்சியில் தற்கொலைக்கு முயன்ற மது குடிப்பக விற்பனையாளர் ஒருவர் டாஸ்மாக் அதிகாரிகளின் வசூல் வேட்டை குறித்து பேசிய காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி தென்னூர் உழவர் சந்தை அருகேயுள்ள டாஸ்மாக் மது குடிப்பகத்தில் விற்பனையாளராக பணியாற்றி வருபவர் பாலகிருஷ்ணன். டாஸ்மாக் அதிகாரிகள் தந்த தொல்லைகளால் விரக்தியடைந்த அவர் நஞ்சு அருந்தி தற்கொலைக்கு முயன்றார். அவரை குடும்பத்தினர் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இந்நிலையில் தற்கொலைக்கு முன்பு அவர் கைபேசியில் பேசி பதிவு செய்த காணொலி தற்போது இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் திருச்சி மாவட்ட டாஸ்மாக் மேலாளர், திருச்சி மாநகர மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் உள்ளிட்டோரே தனது தற்கொலைக்கு காரணம் என கூறியுள்ளார். ஒவ்வொரு கடையிலும் அரசு நிர்ணயித்த விலையை காட்டிலும் கூடுதல் விலை வைத்து ஆயிரக்கணக்கான மதுப்புட்டிகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இதன் மூலம் லட்சக்கணக்கான ரூபாயை அதிகாரிகள் பங்கு போட்டுக் கொள்வதாகவும் பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு 3 நாளாகவே என் கடையில் ரைடு அடித்து கேஸ் போடுறேன்னு சொல்லி 5 கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு 2 கேஸ் போட்டாங்க. 3 கேஸ் சரக்கெல்லாம் தூக்கிட்டு போனாங்க. பேருக்குன்னு ஒரு 4-5 பாட்டில் கையில் கொடுத்து விட்டாங்க எங்களை கூப்பிட்டு. இப்போ கூட நான் அவருக்கு பணம் கொடுத்தது வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்குது. வேலன் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே வந்து என்கிட்ட பணம் வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கு உண்டான வீடியோ என் ஃபோனில் இருக்குது. நான் ஒய்ஃபுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் அந்த வீடியோ ஆதாரமாக எடுங்க. அதுவும் இல்லாமல் டாஸ்மார்க்கில் நிறையா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிஎம், ஏஎம், ஜேபி, எஸ்ஆர்எம்லாம் ஒன்றும் நல்லவங்களை அதட்டி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் காசு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த இன்ஸ்பெக்டரும் காசு வாங்கிட்டு இருக்காங்க. உழைச்சி சம்பாதிக்கிற நாங்கள் வந்து சாவணும். இவங்கெல்லாம் வந்து ஊதாரித்தனமாக எல்லாமே உழைச்சி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியல. எல்லாம் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களெல்லாம் விட்டுவிட்டு இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
சட்டவிரோத மது குடிப்பகங்களை காட்டிலும் அரசுக்கு வருமான இழப்பை ஏற்படுத்துவது டாஸ்மாக் அதிகாரிகள்தான் எனவும் அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற அதிகாரிகளின் சொத்து மதிப்புகளை கண்டிப்பாக ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் அந்த காணொலியில் அவர் ஆதங்கத்துடன் பேசியுள்ளார்.